கைகேயி அம்மா வந்து ஒரு கடுமையான விஷயத்தை வந்து ராமன்ட்ட சொல்ல போறா. வெளியே போடா, ஓடுறா அப்படின்னு திட்டாம முதல் வரியில சொல்லிதான் என்ன நடக்க போகுது. ஆழி சூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள. ஃபர்ஸ்ட் வரி முடிச்சாச்சு. எல்லா உலகத்தையும் வந்து வரணும். அதுல என்னை மாதிரி ஒரு அற்ப தமிழ் அஹ், ஆர்வலர் வந்து புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, அந்த உலகங்கிறது வந்து ஒன்னும் பத்திரமான உலகம் இல்ல, அது வந்து சுனாமி எல்லாம் வர்ற மாதிரியான உலகம் தான். ஆழி சூழ் உலகம் இல்ல, அது பூரா கடல் தண்ணீர், எப்ப போகுமோ எப்ப இருக்குமோ அப்படின்னு ஒரு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஏன்னா கம்பனுக்கு மட்டும்தான் ஒரு வரி அவர் சொல்வார், ஆளுக்கு ஒரு வரி நம்ம சொல்லலாம். அது வந்து எல்லாத்துக்கும் தாங்கும். அது வந்து எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் தாங்கும். அதனால தான் இன்னைக்கும் வந்து அதற்கான தாங்கக்கூடிய சக்தி வந்து எவ்வளவு பொழிப்புரைகள் கொடுத்தாலும் தாங்கும். அப்படிப்பட்ட கதை. அப்ப ஆழி சூழ் உலகம் எல்லாம் பரதனே ஆள அப்படின்னு சொல்ல, அது என்னடா ஒரு கடல் சூழ்ந்து கிடக்குது, இங்க ஒரு தீவு மாதிரி கிடக்குது, என்ன எப்ப முங்குமோ சுனாமி வருமோ தெரியாது. அதை வந்து பரதன் ஆண்டுட்டு போறான். நீ போய் தாளிரு சடைகள் தாங்கி அருந்தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டின் வா. நல்ல சடமுடியெல்லாம் தரிச்சிட்டு எல்லா காட்டுக்கும் போய் எல்லா கோயிலுக்கும் போய் எல்லா நதிகள்லயும் நீராடிட்டு பதினாலு வருஷம் கூட கொஞ்சம் பெருசா தெரியுமா? ஏழு இரண்டு ஆண்டு, ரெண்டு ஏழு, ஏழு இன்ட்டு ரெண்டு அப்படி ஓடி வந்து அப்படி சுருக்கப்பட்டு சுருக்க வந்துடலாம்.